பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். சில சமயங்களில் வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வியாதிகள், கடன் பிரச்சனை போன்றவை வரத் தொடங்கும். இதற்கான காரணத்தை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் அதற்கு முக்கிய காரணம் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதுதான். ஒரு வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அந்த வீட்டில் மோசமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எனவே உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள சில விஷயங்களை மட்டும் செய்தால் போதும். லவங்கப்பட்டை சமையல் அறையில் பயன்படுத்தப்படும் ஒரு மசாலா பொருள். ஆனால் இதை வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்ட உதவுகிறது தெரியுமா? இதற்கு லவங்கப்பட்டை தூளை வீட்டின் மூலைகளில் தூவினால் எதிர்மறை ஆற்றல்கள் வராமல் தடுக்கும் மற்றும் வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். ரோஸ்மேரி தலைமுடிக்கு மட்டுமல்ல, வீட்டிற்கும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகையாகும். பழங்காலத்தில் இருந்தே இது சடங்குகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு ரோஸ்மேரி இலைகளை கதவுகளுக்கு அருகில் வைத்தால் வீட்டை தீய எண்ணங்களிலிருந்து பாதுகாக்கலாம். அது மட்டுமின்றி ரோஸ்மேரி செடியை வீட்டின் நுழைவாயில் அல்லது பால்கனியில் வைத்தால் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழையாது. வீட்டில் மணிகளை தொங்கவிட்டால் வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். மணிகளில் வரும் ஒளி வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை உடைத்து நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். கற்பூரம் இந்து சடங்குகளில் ஒரு முக்கிய பகுதியாகும். கற்பூரம் எரிப்பது வீட்டை எதிர்மறை ஆற்றலிலிருந்து சுத்தப்படுத்தி பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கும். கற்பூரத்திலிருந்து வரும் வாசனை மற்றும் புகையானது வீட்டில் எல்லா இடங்களிலும் பரவினால் எதிர்மறை ஆற்றல் வீட்டை விட்டு ஓடிவிடும். வெள்ளை மெழுகுவர்த்தி ஆன்மீகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை அகற்ற வெள்ளை மெழுகுவர்த்தியை எரிப்பது நன்மை பயக்கும். இதற்கு வீட்டின் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு தடித்த வெள்ளை மெழுகுவர்த்தியை வைத்து தீய எண்ணம் உள்ளவர்கள் வீட்டிற்குள் வந்து சென்றவுடன் அவர்களுடன் தீய சக்தியும் செல்ல மெழுகுவர்த்தியை ஏற்றி வைக்கவும். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலை உருவாக்குகிறது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.